பொட்டை. பொட்டை, ஏ பொட்டை, யார் உள்ளார? பொட்டை இருக்கானா? யாரா அது? கட்டை. முதல் குரல் வாசலிலிருந்து வந்தது. இரண்டாவது உள்ளே இருந்து வந்த பதில். சன்னாசி சாப்பிட்டு கொண்டிருந்தவன் ஆத்திரமாக பதில் கொடுத்தான். ஏய் பொட்டை, யார்ரா பயம் அவன்? உத்தண்டியாறு தத்துப்பய குரலால இருக்கு, திமிரு பிடிச்ச கழுத என்று சன்னாசி முணுமுணுத்தான். ஏய் சன்னாசி, காது கூடவா அடைச்சு போச்சு? ஏண்டா ஏண்டாவா? ம், யாருன்னு தெரியல போல இருக்கு. தெரியுமே, கட்டையன்னுட்டு என்று ஒரு புன்சிரிப்புடன் சன்னாசி வெளிப்பட்டான். அந்த புன்சிரிப்புக்கு என்ன பொருள் என்று தெரியவில்லை. புன்சிரிப்புக்கு பொருள் கொடுப்பது கண்தான். ஆனால் சன்னாசியின் முகத்தில் கண் இருந்த இடம்தான் இருந்தது. கண் இல்லை. உண்மையாகவே அவன் பொட்டைதான். கட்டையும் இல்லை, மொட்டையும் இல்லை. என்ன சேதி? பெரிய உடையாரு வர சொன்னாருடா, முள்ளு அறுக்கணுமாம், போறியா? சரி போறேன்டா. போறேன்டாவா? என்னடா டா எல்லாம் வலுத்து போச்சு, இன்னமும் யாருன்னு தெரிஞ்சுக்கலையாடா? அதான் தெரியுதேடா கட்டையன்னுட்டு. யாரு? அதான் புத்தி கட்டை. இல்லாட்டி நேற்று ரவைக்கு பிறந்த பைய இப்படி பேசுவானா? உத்தண்டியாறு வீட்டு தத்து சோறுல இப்படி பேச சொல்லுது. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். வாரபோதே பொட்டைன்னுட்டுக்கிட்டே வந்த, அப்புறம் டாங்கிற டேங்கிற. ஏண்டா தம்பி, நாலு வேலி பங்குக்கு தத்து போயிட்டா நாக்க கூட போன போக்குக்கு நீட்டிக்கலாம்னு நினச்சிட்டியாக்கும்? நீ ஒண்டி பயலா பிறந்திருந்தா உன்னை எவன்டா தத்து கொடுத்துருப்பான்? அதுவும் உத்தண்டியார் பொஞ்சாதிக்கு ஒரு தம்பி இருந்தான்னா அவங்க தத்து எடுத்துக்க விட்டுப்புடுவாங்களா? என்னமோ தரையில் கிடக்க வேண்டிய பய பாயில கிடக்க, அதுக்காக நிதானங்கூட தலைகீழாக போயிடணுமா? மரியாதையை கூட காற்றுல பறக்க விட்டுறணுமா? ஏண்டா தம்பி, உங்கள் அப்பன் பாட்டனையெல்லாம் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டா பேசுகிற? எனக்கு வயசு என்ன ஆச்சு தெரியுமா? நல்ல கண்ணோட போய் கும்மாணத்தில் ரெண்டு மாமாங்கம் பார்த்தேன். பொட்டை கண்ணோட அஞ்சு மாமாங்கம் பார்த்தாச்சுடா தம்பி. அடாவான் டேயா நுக்கியூண்டு பயணி மட்டு மரியாதையெல்லாம் பணத்துக்கு தான் உண்டுன்னுட்டு எண்ணிக்காதே, வயசுக்கும் உண்டு தெரியுமில்ல? பொட்டை பொட்டைன்னு கூப்பிடுறியே, யாரு பொட்டை? வயசு வந்தவனை தத்து பிக்குன்னு மொட்டை கார்வார் பண்ணுறியே, நீ பொட்டையா நான் பொட்டையா? ஏண்டா எல? சரிதான்டா, சரி, நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போறியே என்ன? கொட்டி கொட்டி அளந்தா பொட்டை கண்ணு தாமரை கண்ணா போயிடும்னு நினப்பு போல இருக்கு. தம்பி நிறுத்திக்க, இன்னிமே பேசினியோ சின்னத்தனமாக போயிடும். ம் உன்னை சொல்லி என்ன, உத்தண்டியார் உன்னை போய் தத்து எடுத்துக்கிட்டாரே, உலகத்தில் புள்ளையே இல்லை பாரு. தூது வந்த பைய சேதியை சொல்லிவிட்டு பளிச்சுன்னு போவானா? வம்பு வளர்த்துக்கிட்டே நிற்கிறியே, என்னடா? போடா வாரேன்னு சொல்லுடா. நான் தூது வரலடா, வயவெளிக்கு போகிறேன். போகிறப்போ கண்டு சொல்ல சொன்னார் உடையாரு, சொன்னேன். திருதராட்டுற மவராசா பாரு, உங்ககிட்ட தூதில்ல வருவான், கழுத பொட்டையா இருந்தாலும்னுட்டு என்னமோ சொல்லுவாங்களே, அப்படி இல்லை இருக்கு கதை என்று சொல்லிக்கொண்டே உத்தண்டியாரின் தத்துப்பிள்ளை முத்துக்கிட்டன் போய்விட்டான். பயம் அவனுக்கு ஆண்மையை பாத்தியா? தப்பு பண்ணிட்டேன், போனா போகுது, மாப்பு விட்டுடுங்கன்னு சொல்லிட்டு போக வேண்டிய பைய கணவரைப்பால போகிறான். யாருடா தம்பி அங்கே? சுப்பிரமணியனா? ஆமாம் தாத்தா, கேட்டுக்கிட்டே தானே இருந்த. உத்தண்டியார் கொல்லி போட மவன் பிடிச்சார் பாத்தியா? தத்தாரி பைய என்ன வந்து பொட்டைங்கிறான். விடுங்க தாத்தா, தொலையிறாரு, எல்லாம் வயசானா சரியா போயிடுது. ஏன் இப்போ என்ன வயசு குறைச்சலோ அந்த பயலுக்கு? இருபத்தி எட்டு ஆகுதான். பய படுகை பச்சை மூங்கி மாதிரி வளர்ந்துருக்கானா. வயசானா சரியா போயிடுங்கிறியே, பொட்டை பையன்னு சொன்னானே அது மட்டும் சரியா? பொட்டைன்னு சொல்லாதே, கண்ணு குருடு, கண்ணு இல்லாதவர் பாவம்னு சொன்னால் சும்மா தானே இருப்பீங்க. யாரு நானா சும்மா இருப்பேன்? எனக்கு கண்ணு தெரியறாப்புல உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சா போதும்டா. இந்த எண்பத்தி ரெண்டு வயசு கட்ட நடக்கிற நட அவன் நடப்பானா? இல்லை நீ தான் நடப்பியா? சொல்லேன். ஒரு அடி அடிச்சேன்னா இந்த கையால் அவன் தாங்குவானா? இல்லை நீ தான் தாங்குவியா? சொல்லேன். போன வருஷம் மன்னார்குடிக்கு போயிட்டு வந்தேனே, இந்த தடிதானே கூட வந்துச்சு. ஒரு பயலை பார்த்து ஏப்பா கண்ணு குருடு, கொஞ்சம் அப்பால கொண்டு விட்டுட்டுறேன்னு சொன்னதுண்டா? இனிமே தான் சொல்ல போறேனா?
யோகாம்பா செத்து போய் வருஷம் முப்பத்தேழு ஆச்சு. அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் நான் தான் பொங்கி திங்கிறேன். எந்த பயமவடா ஆக்கி போட்டா? நான் சம்பாதிக்கிறதுக்கு தான் உன்னால் சம்பாதிக்க முடியுமா? என்னடா தம்பி பேசாமல் நிற்கிற? இப்படி வாயேன் ஒரு சேதி. சுப்பிரமணியன் அருகில் நெருங்கினான். நெருங்கியதுதான் தாமதம். ஐயையோ தாத்தா, விடுங்க தாத்தா என்று வலி பொறுக்க முடியாமல் கூச்சல் போட்டான். தாத்தாவின் எலும்பு கையின் இரும்பு பிடியில் அவனுடைய ஐந்து விரல்களும் சிக்கி நொறுங்கிக் கொண்டிருந்தன. தாத்தா பிடியை தளர்த்தினார். இல்லேடா தம்பி, என்னை பார்த்து பொட்டை பையன்னு சொல்கிறானே, பொட்டை பைய பிடியா இதுன்னு கேட்கறதுக்காக தான் பிடிச்சேன். எனக்கே தெரிஞ்சுக்கணும் பாரு என்று பொட்டை முகம் புன்முறுவல் புரிந்தது. போங்க தாத்தா, திருத்தராட்டி இரும்பு தூணை கட்டிக்கிட்டாப்புல தான் இருக்கு. உங்க மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் நெஞ்சு இப்படி தான் இருக்கும் போல இருக்கு. எப்பப்பா மொளவா அரைச்சி தடவினாப்பல்ல இருக்கு. சன்னாசி சிரித்தான். பாடுறாளே, பேசிக்கிட்டே நழுவிப்பிட்டானே பயம் அவன், கிட்ட நின்னுல பேசியிருக்கணும். சன்னாசிக்கு எந்த திட்டையும் எந்த வசவையும் பொறுத்து கொள்ள மனத்தில் வலுவுண்டு. பொட்டை என்றால் மட்டும் ரோசம் பீறிக்கொண்டு வந்துவிடும். மேலத்தெருவில் பத்து பனிரெண்டு குடிசைகள் இருந்தன. மேலக்கோடி குடிசையில்தான் சன்னாசி எண்பத்து நான்கு வருஷமாக வாழ்ந்து வருகிறான். அவனுக்கு விவரம் தெரியும் போது ஆடு தின்னும் பொட்டலமாக கிடந்த திட்டு இப்போது வெயிலே அறியாத புளியந்தோப்பாக மாறியிருக்கிறது. தெருவாசலை தவிர மற்ற பக்கங்களெல்லாம் ஒரே நிழல்தான். சிறு பயலாக இருந்தபோது உடையார் வீட்டு மாடுகளை மேய்த்து கொண்டிருந்தான் சன்னாசி. பதினாறு வயது வரை அந்த வேலைதான் அவனுக்கு. அந்த சித்திரை மாதம் வெயில் தீயாக கொளுத்திற்று. தெருவுக்கு பின்னால் இருந்த வெகுகாலத்து வேப்ப மரம் கூட இழை பழுத்து சருகாகி முக்கால் மரம் பட்டு போய்விட்டது. வேம்பு வாடுவதென்றால் எப்படிப்பட்ட வெயிலாக இருக்க வேண்டும்? சன்னாசிக்கு புளிய பழம் பலாப்பழம் மாதிரி பத்து அரைக்கல்லை எடுத்து வீசினால் ஒன்றரை தூக்கு புளியங்காய் சடசடவென்று தரையில் கொட்டும். பொழுது சாய்ந்து மாடுகளை திரும்பி ஓட்டிப் போவதற்குள் அத்தனை புளியும் அரைக்கால் படி கல்லுப்பும் சன்னாசி வயிற்றில் ஜீரணமாகிக் கொண்டிருக்கும். அமாவாசை என்று சன்னாசி அப்பனுக்கு விரதம் இருந்து பொழுது சாயத்தான் சாப்பிடுவான். சோறு அப்போதுதான் ஆக்குவாள் ஆத்தாள். சன்னாசிக்கு கூடவா பட்டினி? அரைக்கல்லின் உதவியால் தூக்குப்புழியை பலகாரம் பண்ணிவிட்டான்.
வெயிலில் தலைமயிரே எரிந்துவிடும் போல் இருந்தது. உடம்பெல்லாம் எரிந்தது. நன்றாக அமிழ்ந்து முழுக வேண்டும் போல் இருந்தது. தண்ணீரைத்தான் காணோம். மேலுத்தெரு குட்டை பாழம் பாழமாக வெடித்து வறண்டு கிடந்தது. கீழத்தெரு குட்டையில் இருந்த முழங்கால் நீரில் உத்தண்டியார் உடையார் வீட்டு எருமைகள் புதைந்து தண்ணீர் சூடு தாங்காமல் பெருமூச்சு விட்டு கொண்டிருந்தன. குளிக்க இடம் எங்கே? பிடாரி கோயில் ஆலந்தோப்புக்கு போனான் சன்னாசி. ஆழ நிழலில் இருந்த கிணற்றில் இறங்கினான். அப்பாடா, ஜில்லென்றிருந்தது தண்ணீர். துடை மட்டும் தண்ணீர்தான். உட்கார்ந்தால் தலை முழுகும். ஐந்தாறு நாழிகை அப்படியே கிடந்தான். அல்லி இலைகளை போட்டு படுத்தாற்போல ஜிலு ஜிலுவென்று இதமாக இருந்தது. எலே, யார்ரா அது என்று இருள் கவிகிற நேரத்திற்கு ஒரு குரல் கேட்டது. ரூ, நான் தான் தண்ணி பிசாசு என்று குரலை மாற்றி பயங்கர குரல் கொடுத்தான் சன்னாசி. ஓகோ, தண்ணி பிசாசா? தண்ணி பிசாசுகளை விரட்ட இந்த துணி துவைக்கிற கல்லு தான் ஆயுதம் என்றார் பூசாரி. ஏ பிசாசே, போடட்டுமா? இந்தா பாரு கல்லை. சன்னாசி திடுக்கிட்டு நிமிர்ந்தான். தலை நொறுங்கியே போய்விட்டது மாதிரி இருந்தது. சாலையிலிருந்து கிளம்பி பிடாரி கோயில் துணி துவைக்கிற கல்லாக மாறிய அம்பு குறியிட்ட சர்க்கார் வைத்த கருங்கல் கிணற்று கட்டையில் பாதிக்கு மேல் நீட்டி நின்று விழ காத்து கொண்டிருந்தது. ஐயையோ, போட்டுறாதையா, ஐயா ஐயா ஏறிடுறேன் என்று பயக்குரல் கெஞ்சிற்று. யார்ரா பைய, சன்னாசியா? இஞ்ச வாடாலே என்று ஏறினவன் கையை உடும்பாக பிடித்து கொண்டார் பூசாரி.